வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம். சின்டனி சோலார் சைட்டு பார்த்திங்கன்னா போடியிலேருந்து மூணாறு போகிற ரோட்டில் இந்த சைட் நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஒரு 4-5 ஏக்கர் ஏரியா இது. இதில் கிணத்துலேருந்து நம்ம தண்ணி எடுத்து கொடுக்க போகிறோம். 5 HP Texmo motor, Texmo Taro drip model போட்டு நம்ம வந்து 2 இன்ச்சு டெலிவரியில் வந்து தண்ணி எடுத்து கொடுக்க போகிறோம். ஸோ ஃபுல்லாகவே வந்து சொட்டு நீர் பைப் போட்டு வச்சுருக்காங்க கஸ்டமர் ஆல்ரெடி. ஸோ எப்பயும் போல் நம்ம வந்து ஸ்ட்ரக்சரல் ஒர்க் பண்ணி பேனல் போட்டு நம்ம பக்கத்தில் கிணத்து பக்கத்துலேயே மாட்டி ஃபுல்லாகவே 2 இன்ச்சு டெலிவரியில் நல்லா ப்ரெஷர் இருக்கும். ஆக்சுவலாக நாங்கள் மாட்டினப்போ வந்து ரொம்ப சன்லைட்டே இல்லை, சுத்தமாகவே இல்லை. ஸோ அந்த கண்டிஷனில் தான் மாட்டினோம். ஸோ அதோட டெலிவரி உங்களுக்கு பின்னாடி வீடியோவில் வரும்.
Being with you. 'Cause everyone is so loud. I just want a little bit of peace.
Panel ஃபுல்லாக மாட்டிட்டோம். சைடு சப்போர்ட்டு, எக்ஸ்ட்ரா சப்போர்ட்டு எல்லாமே கொடுத்தாச்சு. ஸோ எக்ஸ்ட்ரா சப்போர்ட்லாம் கொடுத்தா தான் உங்களுக்கு வந்து ஸ்ட்ரக்சரை வந்து ஷேக் ஆகாமல் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா கிளைமேட் க்ளவுடாக இருக்குது, ரொம்பவே சுத்தமாக வெயில் இல்லை. ஸோ அதில் அவுட்புட் டெலிவரி 2 இன்ச்சு டெலிவரி வந்துகிட்ருக்கு. ஸோ இதில் நல்ல சன்லைட் இருக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஃப்ரீக்வன்சிக்கு போகும்போது 2 இன்ச்சு டெலிவரி நல்லா தள்ளி போய் விழுகும். இப்போ பக்கத்தில் ஒரு அடி இது விழுதுன்னா நல்லா வெயில் இருக்கும்போது ஒரு 3 அடி 4 அடி தள்ளி போய் விழுகும், நல்லா ப்ரெஷரில் போய் விழுகும். இந்த மாதிரி வீடியோ நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதே அவுட்புட்டு தான் இதில் வரும். நல்ல டெலிவரி இருக்குது. ஸோ அவங்க இந்த கிளைமேட்டே அவங்களுக்கு வந்து சொட்டு நீர் எல்லா பைப்லேயுமே வந்து டெலிவரி ஆகிடுது.
What I need, and I'll be out of your way.
ஃபுல்லாக பைப் போட்டிருக்காங்க, எல்லா பக்கமும் போட்டிருக்காங்க. ஸோ எல்லா கேட் வாலையும் திறந்தாச்சு. ஒரு 3 கேட் வாலாக திறக்கிறாங்க. ஸோ அதில் ஃபுல்லாகவே வந்து நல்ல ப்ரெஷரில் இருக்குது. இந்த கிளைமேட்லேயே நல்ல ப்ரெஷர் இருக்குது. சொட்டு நீர் ஃபுல்லாகவே பாயுது. இங்கே பார்த்தீங்கன்னா சொட்டு நீரில் போயிட்டுருக்கு.